சுந்தரர் தேவாரம். திருப்புகலூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்பினும் தொண்டர் தருகிலாம். பொய்மையாளரை பாடாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடலுமாம். அம்மையே சிவலோகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. மிடுக்கிலாதானை வீமனே வீரல் விசயனே வில்லுக்கிவனென்று கொடுக்கிலாதானை பாரியே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. பொடிகொள் மேனியம் புண்ணியன் புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். அடுக்கும் மேலமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. காணியே பெரிதுடையனே கற்று நல்லனே சுற்றம் நற்கிளை. பேணியே விருந்தோம்புமே என்று பேசினும் கொடுப்பாரில்லை. பூணி பூண்டுழ பொற்சிலம்பும் தன் புகலூர் பாடுமின் புலவீர்கள். ஆணியாயமர் உலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. நரைகொள் மோந்து மெய் தளர்ந்து மூத்துட நடுங்கி நிற்கும் கிழவனை. நரைகள் போந்து மெய் தளர்ந்து மூத்துட நடுங்கி நிற்கும் கிழவனை. வரைகள் போல் திரள் தோழனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. புரை வெள்ளேருடை புண்ணியன் புகலூரை பாடுமின் புலவீர்கள். அரையனாயமர் உலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே.
வஞ்ச நெஞ்சனை மாசழக்கனை பாவியை வழக்கில்லியை பஞ்ச துட்டனை சாதுவே என்று பாடினும் கொடுப்பாரில்லை. பொன்செய் செஞ்சடை பொன்னியன் புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். நெஞ்சில் நேயரும் துஞ்சு போவதற்கு யாதும் ஐயுறவில்லையே. நெஞ்சில் நோயரு துஞ்சு போவதற்கு யாதும் ஐயுறவில்லையே. நலமிலாதானை நல்லனே என்று நரைத்த மாந்தரை இளையனே. குலமிலாதானை குலவனே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. குலமிலாதானை குலவனே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. புலமெல்லாம் வெறி கமழும் பூம்புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். அலமராதமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. நோயனை தடம் தோழனே என்று நொய்ய மாந்தரை விழுமிய தாயன் அன்றோ புலவோர்க்கெல்லாம் என்று சாற்றினும் கொடுப்பாரில்லை. போயுழன்று கண் குழியாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். ஆயமின்றி போய் அண்டம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. எல் விழுந்திடும் பார்க்குமாகிலும் ஈக்கும் ஈகிலனாகிலும் வல்லலே எங்கள் மைந்தனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. புல்லெல்லாம் சென்று சேரும் புகலூர் பாடுமின் புலவீர்கள். அல்லற் பட்டு அழுந்தாது போவதற்கு யாதும் ஐயுறவில்லையே. புல்லெல்லாம் சென்று சேரும் புகலூரை பாடுமின் புலவீர்கள். அல்லல் பட்டு அழுந்தாது போவதற்கு யாதும் ஐயுறவில்லையே. கற்றிலாதானை கற்று நல்லனே காமதேவனை ஒக்குமே.
முற்றிலாதனை முற்றனே என்று மொழியினும் கொடுப்பாரில்லை. பொத்திலாந்தைகள் பாட்டரா புகலூரை பாடுமின் புலவீர்கள். அத்த நாயமர் உலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. அத்த நாயமர் உலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. தையலாறு கோர் காமனே என்று சால நல்லழக கொடையனே. கையுலாவிய வேலனே என்று கழறினும் கொடுப்பாரில்லை. தையலாறு கோர் காம தையலாறு கோர் காமனே என்றும் சால நல்லழக உடையனே. தையுலாவிய வேலனே என்று சாற்றினும் கொடுப்பாரில்லை. பொய்கையாவியின் மேதி பாய் புகலூரை பாடுமின் புலவீர்கள். ஐய நாயமர் உலகமாள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. செருவினே செழுங்கமலமோங்குதின் புகலூர் மேவிய செல்வனை. செருவினே செழுங்கமலமோங்குதின் புகலூர் மேவிய செல்வனை. நறவம் பூம்பொழில் நாவலூரன் வனப்பகை பண்சடையன்றன். சிறுவன் வன்றொண்டன் ஊரன் பாடிய பாடல் பத்திவை வல்லவர். அரவ நாரடி சென்று சேர்வதற்கு யாதுமையுறவில்லையே. அரவ நாரடி சென்று சேர்வதற்கு யாதுமையுறவில்லையே.